இமய குருவின் இதய சீடன், ஒரு யோகியின் சுயசரிதை ஸ்ரீ எம். அத்தியாயம் இருபத்து ஐந்து. தோளிங்க மடமும் மலை மனிதனும். மது, நாளை மறுநாள் வடக்கு திபெத்தில் இருக்கும் தோளிங்க மடத்திற்கு புறப்படுகிறோம் என்று பாபாஜி ஒரு மாலை பொழுதில் திடீரென கூறியதும் மிகுந்த உற்சாகம் அடைந்தேன். மறுநாள் காலையில் பத்ரிநாத் கோவில் குருவான ராவல்ஜியை சந்திக்க புறப்பட்டோம். பாபாஜியுடன் என்னை ராவல்ஜி பார்க்க நேரிடும் போது அவரது மனநிலை எப்படி இருக்கும் என்று யோசித்தவாறு இருந்தேன். ஆனால் அங்கே எனக்கு மிக பெரிய அதிசயம் காத்திருந்தது. ராவல்ஜி பாபாஜியை பார்த்த உடனே எழுந்து நின்று கூப்பிய கரங்களுடன் நமஸ்தே சுவாமி, வாருங்கள் என்று மலையாள மொழியில் கூறினார். பின்னர் அவர்கள் இருவரும் வடக்கு திருவனந்தபுரத்து சுத்த மலையாள மொழியிலேயே பேச்சை தொடங்கினர். எனது காதுகளையே என்னால் நம்ப முடியவில்லை. பாபாஜி மலையாளியைப் போல இல்லாமல் காஷ்மீரத்தை சேர்ந்தவர் போல காட்சியளித்தாலும் எப்பொழுதும் என்னிடம் மலையாள மொழியில் பேசியதே இல்லை. ஒருவேளை அவர் கேரளாக்காரராக இருக்கலாமோ என்று யோசித்தேன். அவரை திருவனந்தபுரத்தில் தானே முதன் முதலாக சந்தித்தேன். ராவல்ஜி, இந்த இளைஞனிடம் புண்ணிய யாத்திரை ஸ்தலங்களில் நிறைந்து இருக்கும் திருட்டு குருமார்களை பற்றி எச்சரித்தேன். திரும்ப சென்று ஏதாவது உபயோகமுள்ள வேலையை செய்யுமாறு கூறினேன். ஆனால் எப்படியோ அவன் உங்களை சந்தித்து விட்டதற்கு கடவுளுக்கு நன்றி. அல்லது நீங்கள்தான் அவனை கண்டுபிடித்தீர்களா சுவாமி என்று கூறினார். எங்களுக்கு இடையே பழைய தொடர்பு இருக்கிறது என்று கூறினார் பாபாஜி. நீங்கள் இவரிடம் பேசியது குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். நாளை காலை நாங்கள் தோளிங்க மடத்திற்கு புறப்படுகிறோம். உங்களிடமிருந்து ஒரு சிறிய உதவி தேவைப்படுகிறது என்றார். உங்களுக்காக எந்த சேவையும் செய்ய தயார் என்றார் ராவல்ஜி. அன்றைய இரவு வியாசர் குகையில் தங்கி காலை புலர்ந்ததும் மனா கால்வாயை நோக்கி பயணமானோம். எங்களுடன் நேபாளத்து சமையல்காரரும் கூலியுமான ஃபதே ஃபஹதூர் என்பவர் வந்தார். அவர் என்னை விட சற்று வயதான திடகாத்திரமான இளைஞர். திபெத்திய மனா கிராமத்து ஊர் தலைவரால் கொடுக்கப்பட்ட ஒரு சிறு குதிரை இருந்தது. வியாபாரி ஒருவர் மூன்று பேர்கள் தங்குவதற்கான ஒரு கூடாரத்தை கொடுத்திருந்தார். அதையும் கம்பளி துணிகள் கொண்ட பைகளையும் உணவு சமைக்க தேவையான மளிகை சாமான்களையும் ஒரு எரிவாயு அடுப்பையும் சில பாத்திரங்களையும் பயணத்திற்கு தேவையான இதர சாமான்களையும் அந்த குதிரையை சுமந்து வந்தது. ராவல்ஜி அன்புடன் கொடுத்திருந்த பணத்தையும் வைத்திருந்தேன். அடர்த்தியான காஷ்மீர உடைகளையும் கம்பளி குல்லாவையும் கால் உறைகளையும் ஆட்டு தோலினால் செய்யப்பட்ட காலணிகளையும் அணிந்திருந்தேன். பாபாஜியோ எப்பொழுதும் போல ஒரு பருத்தி துணியினை தன்மேல் சுற்றி கொண்டு ஒரு கேன்வாஷ் காலணிகளை மட்டும் அணிந்து இருந்தார். ஃபதே பகதூர் மிருதுவான கம்பளி ரோமங்களால் செய்யப்பட்ட அடர்த்தியான கோட்டை அணிந்து அடர்த்தியான தோல் காலணிகளை அணிந்து இருந்தார். அவர் பல இந்திய திபெத்திய வியாபாரிகளுடன் பலமுறை சென்றிருப்பதாகவும் அவருக்கு வழி தெரியும் என்றும் கூறினார்.
பாபாஜி அவரிடம் வழியை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றும் தானே பலமுறை அந்த வழியில் பயணித்து இருப்பதாகவும் கூறினார். இந்த புராதன பாதையில்தான் ஸ்ரீராமன், பாண்டவர்கள், சுக்தேவ் போன்ற பல பெரிய ரிஷிகள் பயணித்து கைலாஷை அடைந்தனர். கைலாஷிற்கு போய் சேர எவ்வளவு நேரம் ஆகும் என்று பாபாஜியை கேட்டேன். பாபாஜி, முதலில் தோழிங்க மடத்திற்கு செல்வோம், பிறகு கைலாஷ் செல்வதை பற்றி முடிவு செய்வோம் என்றார். இந்த வார்த்தைகள் ஒரு கெட்ட சகுனம் போல இருந்தது. தோளிங்க மடத்தில் நான் கடுமையாக நோயினால் பாதிக்கப்பட்டதால் திரும்ப வேண்டியதாயிற்று. நாற்பது வருடங்கள் கழித்துதான் கைலாஷிற்கு செல்லும் ஆசை பூர்த்தியானது. சரஸ்வதி நதியும் அலகநந்தா நதியும் சங்கமிக்கும் கேசவ பிரயாகிலிருந்து கரை ஓரத்திலேயே வடக்கு நோக்கி பயணித்தோம். பாதை கடினமாக இருந்தது. கடும் குளிராகவும் இருந்தது. ஒரு நாளைக்கு பத்து கிலோமீட்டருக்கு மேலே நடக்க முடியவில்லை. உணவு பிரச்சனையாக இல்லை. ஃபதே பகதூர் சப்பாத்தியையும் உருளைக்கிழங்கையும் எரிவாயு அடுப்பிலேயே சமைத்து தந்தார். பாபாஜியின் விசேஷ பிராணாயாமம் நாங்கள் மேலே ஏறும் பொழுது காற்றினில் ஏற்படும் பிராணவாயு தட்டுப்பாட்டினை சமாளிக்க உதவியாக இருந்தது. இரவில் நாங்கள் மூவரும் விசாலமான கூடாரத்திலேயே உறங்கினோம். மலை பாதை சொல்ல முடியாத அளவு கடினமாக இருந்தது. வியாசர் குகைக்கு அப்புறம் பாதையே இல்லை. கற்களினூடேயும் பெரும் பாறைகளினூடேயும் பனிக்குவியல்கள் ஊடேயும் பாதை அமைத்து சென்றோம். சரஸ்வதி நதியை தொடர்ந்து சென்றோம். சுற்றிலும் இருந்த பனி படர்ந்த மலைகள் எங்களை பார்த்தவாறே உடன் வந்தன. சரஸ்வதியின் பல உபநதிகள் பனியால் உறைந்து இருந்ததால் அவைகளை மிகுந்த சிரமத்துடன் கடந்து செல்ல வேண்டியதாய் இருந்தது. பத்ரிநாத்திலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரம். பாதை மிகவும் கடினமாக இருந்தது. பனியால் மூடப்பட்டு மிகவும் வளவளப்பாக இருந்தது. சில இடங்களில் ஃபதே பகதூர் தன்னிடமுள்ள தோண்டியினால் பனியினை அப்புறப்படுத்த வேண்டியிருந்தது. நாங்கள் மனா கால்வாய் பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்தோம். அது கடல் மட்டத்திலிருந்து பதினெட்டாயிரம் அடி உயரத்தில் இருக்கிறது. தேர்ந்த மலையேறும் நிபுணர்கள்தான் அதில் ஏறுவதற்கு முயற்சி செய்வார்கள். முன்னோர்கள் காலத்திலிருந்து உபயோகத்தில் இருக்கும் மனா கால்வாய் பாதை எங்கள் எதிரே வெள்ளியை புடம் செய்தது போன்று தகதக வென்று மின்னியது. நீலமலை ஒன்று தென்பட்டது. ஒரு காலத்தில் அந்த நீலமலையில்தான் பெரும் யோகி ககபூஷானந்தா தங்கியிருந்தார் என்று பாபாஜி கூறினார். பதினொன்றாவது நாள் இரவு மனா கால்வாயிலிருந்து ஏறத்தாழ பனிரெண்டு கிலோமீட்டர் கீழே எங்கள் கூடாரத்தை அமைத்தோம். என்னுடைய சிறிய உதவியுடன் ஃபதே பகதூர் ஒரு சிறிய தூணியை கூடாரத்தின் வாசலில் ஏற்றி வைத்தார். பாபாஜி வலது கரத்தினால் தூணியை சுற்றி ஒரு வளையத்தை வரைந்தவுடன் அந்த தூணி அத்தனை குளிர்காற்று வீசிக்கொண்டிருந்த போதிலும் அணையாமல் பாதுகாப்பாய் சில மணி நேரங்கள் எரிந்தவாறே இருந்தது.
அன்றைய இரவு மிகுந்த களைப்பாய் இருந்த போதும் தூங்குவதற்கு முன்னால் பாபாஜியிடம், நீங்கள் கேரளாவை சேர்ந்தவரா பாபாஜி என்று கேட்டேன். இல்லை, ஆனால் கேரளாவில் நிறைய சுற்றுப்பயணம் செய்து இருக்கிறேன். மறுபடியும் உன்னிடம் தொடர்பு கொள்வதற்காக திருவனந்தபுரம் வந்து இருந்தேன். அப்போது கோவளம் கடற்கரைக்கு அருகில் இருக்கும் அகஸ்தியர் குகைக்கு சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தேன். குருவாயூருக்கும் சபரிமலைக்கும் கூட சென்று இருக்கிறேன் என்றார். எனது கேள்விக்கு நீங்கள் பதில் தரவே இல்லையே பாபாஜி என்று கேட்டேன். ராவல்ஜியுடன் கேரளாக்காரரை போல மலையாளத்தில் பேசினீர்கள், ஆனால் என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே. நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும் என்றார் பாபாஜி ஒரு புன்னகையுடன். பாபாஜி எல்லாம் அறிந்த ஒரு சர்வலோக ஞானியாகத்தான் இருக்க வேண்டும். அவருக்கு எல்லா விஷயங்களும் தெரிந்திருக்கிறது என்றுதான் அந்த சமயத்தில் நினைத்தேன். என் மனதை புரிந்து கொண்ட பாபாஜி, உண்மை என்னவென்றால் புத்தி கூர்மையுடன் இருக்கக்கூடிய எந்த மனிதனாலும் எல்லாம் அறிந்த சர்வ ஞானியாக இருக்கவே முடியாது. ஆனால் இன்னொரு மனிதனின் மனதுடன் தேவைப்படும் பொழுது இணக்கமாகும் சக்தியை முயன்று அடையலாம். அப்படி அடைந்த அறிவை தற்காலிகமாக சில ப பணிகளுக்காக பயன்படுத்திக் கொள்ளவும் செய்யலாம். நான் மலையாள மொழியில் பேசியதும் அப்படிப்பட்ட திறமையை நடைமுறையில் நிகழ்த்தி காட்ட முடியும் என்பதை காண்பிப்பதற்காகத்தான். இப்பொழுது நீ தூங்கு, நாளை கடுமையான பயணம் இருக்கிறது. மணிப்பூரக மையத்தில் உள்ள அக்னியை ரங்கு பீஜாக்ஷரா மற்றும் விசேஷ தும்மோ பிராணாயாமத்தின் மூலம் தூண்டிவிடு. நாபி கிரியாவை தீவிரமாக செய். அதன் மூலம் உடல் தேவையான வெப்பத்துடன் இருக்கும். பாபாஜி அருகில் இருக்கும் பொழுதே உறக்கத்தில் ஆழ்ந்து விட்டேன். அடுத்த நாள் காலை அந்த பாதையின் உச்சிக்கு ஏற ஆரம்பித்தோம். சுற்றியுள்ள எல்லா இடங்களும் மெதுவாக நகரும் பனிப்பாறைகளாகவும் உறைபனியால் மூடப்பட்ட பெரிய கற்பாறைகளாகவும் தான் இருந்தன. எனக்கு பயங்கரமான தலைவலியும் வாந்தி வருவது போன்ற உணர்வும் இருந்தது. பிராணவாயு குறைவாக இருப்பதால் தான் அப்படி இருக்கிறது என்று பாபாஜி கூறினார். மிக அனுபவப்பட்ட நேபாளி சுமையாள் ஃபதே பகதூரும் மிகுந்த தலைவலியால் அவதிப்படுவதாக முறையிட்டார். பாபாஜி எங்களை நாக்கை வெளியே துருத்தி நாய் சுவாசிப்பது போன்ற பயிற்சியை செய்யுமாறு அறிவுரை கூறினார். வெகு விரைவிலேயே அழகான நீல மலையை கடந்தோம். சில மணி நேரங்களில் நாங்கள் மனா கால்வாயின் உச்சியை அடைந்தோம். எங்களுக்கு பக்கத்தில் உறைந்து போன தேவ சரஸ் ஏரி இருந்தது. அது கடவுளின் ஏரி என்று அழைக்கப்பட்டது. பாபாஜி எங்களை சில நிமிடங்கள் அமர்ந்து தியானம் செய்ய சொன்னார். எனக்கோ எதிரில் தெரிந்த காட்சி தெய்வீகமாக இருந்தது. இமயமலையின் அற்புதமான பனி படர்ந்த சிகரங்கள் சூழ்ந்திருக்க குரு அசையாமல் நேராக பத்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். கண்களை மூடி கடவுள் போல எதிரே அமர்ந்திருந்தவரை நினைத்து தியானம் செய்தேன். வேறு எந்த கடவுளை இந்த மனிதன் கண்களால் நான் தரிசித்திருக்கிறேன்? ஒரு அசாதாரணமான விஷயம் நடந்தது. தலைவலி மறைந்து விட்டது. ஒரு அமைதி என் ஆத்மாவில் மிதந்தது. கடுமையான குளிருக்கு பதிலாக இதமான உஷ்ணம் பரவியது.
ஒரு சில நொடிகளுக்கு நானும் பாபாஜியும் இரண்டு வெவ்வேறு மனிதர்கள் அல்ல, இருவரும் ஒருவரே என்பது போல தோன்றியது. மிதப்பது போல உணர்ந்தேன். கண்களை திறந்து மிதந்து கொண்டுதான் இருக்கிறேனா என்று பார்த்தேன். இல்லை. ஆனால் அந்த ஆழ்நிலை தியானம் மறைந்து விட்டிருந்தது. பாபாஜி, இப்போதைக்கு இது போதும், அவசரப்பட வேண்டாம் குழந்தாய் என்று புன்னகையுடன் கூறினார். ஃபதே பகதூர் என்னை சோட்டா யோகி என்று சொல்லி சிரித்தார். இந்திய எல்லை முடிந்து திபெத்திய எல்லை ஆரம்பித்தது. மலையின் மறுபகுதியை நோக்கி இறங்க ஆரம்பித்தோம். குளிர் அதிகமாகியது. எங்கே பார்த்தாலும் பனி மழையை தவிர எங்களை சுற்றி ஒன்றுமே இல்லை. மூன்று பேரும் குதிரையுடன் திபெத்திய சமவெளியை அடைந்தோம். பூமி சிவப்பாக இருந்தது. பனியில் நடக்க அவசியமில்லாமல் போனது. அன்றைய இரவு ஒரு புல்வெளியில் கூடாரம் அமைத்து தங்கினோம். அங்கே காட்டு குதிரைகள் அந்நியர்களுக்கு பயப்படாமல் மேய்ந்து கொண்டு இருந்தன. பல நாட்களுக்கு பிறகு தூணி ஏற்றப்பட்டது. ஒரு மணி நேரம் தியானம் செய்த பின்னர் அருமையான சப்பாத்தியையும் உருளைக்கிழங்கு கறியையும் ஃபதே பகதூர் தயாரித்து கொடுத்தார். அருகில் ஒரு நீரோடையை கண்டுபிடித்து அதிலிருந்து நீர் கொண்டு வந்து கடுந்தேநீர் தயாரித்தார். அதை அருந்தியவாறே சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தோம். நட்சத்திரங்கள் ஒளி பொழிந்து கொண்டிருந்த இரவு. அருகில் மூர்க்கமான கர்ஜனைகளின் சத்தம் கேட்டு திடுக்கென விழித்துக் கொண்டேன். தூங்கு என்றார் பாபாஜி. அங்கே பனி சிறுத்தை குதிரைகளை வேட்டையாடி கொண்டு இருக்கிறது. நீ கொஞ்சம் கூட பயப்பட தேவையில்லை. குதிரைகள் பரிதாபமாக கனைத்து பிறகு அமைதியாகிவிட்டன. பனி சிறுத்தை தனது உணவை ரசித்து சாப்பிட்டதன் திருப்திகரமான உருமல்களை கேட்டோம். மறுபடியும் தூங்கி போனோம். மறுநாள் காலையில் நாங்கள் தோளிங்க மடத்தை நோக்கி பயணமானோம். மகிழ்ச்சியான ஆறு நாள் பயணத்திற்கு பிறகு தோளிங்க மடத்தை வந்தடைந்தோம். பத்ரிநாத்திலிருந்து இருபத்தோரு நாட்களில் இந்த பயணத்தை முடித்திருந்தோம். முதன் முதலில் கண்களுக்கு தென்பட்டது பிரம்மாண்டமான புத்தரின் சிலைதான். அந்த மடாலயம் எந்த அளவு உயரமாக இருந்ததோ அந்த உயரத்திற்கு புத்தர் சிலையின் தழையும் இருந்தது. எங்களது கூடாரத்தை மடத்தின் அருகில் அமைத்துக் கொள்ள அனுமதி தந்தார்கள். பாபாஜி மடாலயத்தை சுற்றி காண்பித்தார். பல இந்து தெய்வ சிலைகள் அங்கே இருந்தன. பெண் தெய்வ சக்தியின் பயங்கர வடிவமான பத்ரகாளியின் சிலையும் இருந்தது. அந்த மடாலயத்தை பார்த்து கொள்ளும் லாமா தோளிங்க மடம்தான் முதலில் பத்ரிநாத் கோவிலாக இருந்ததாகவும் இங்கே வருவது மிகவும் கடினமாக இருந்ததால் தான் தற்போதைய பத்ரிநாத் கோவில் கட்டப்பட்டதாகவும் கூறினார். உயர்நிலை லாமாவான மடாதிபதி ரின்போச் அவர்களை பார்க்க நாங்கள் அழைத்து செல்லப்பட்டோம். ரின்போச் அவர்களும் பாபாஜியும் பரஸ்பரம் மிகுந்த மரியாதையுடன் அளவலாவினர். அவர்கள் இருவரும் திபெத்திய மொழியில் பேச ஆரம்பித்தனர். நான் இந்த முறை அதை பார்த்து அதிசயப்படவில்லை. அவர்கள் பேசி முடித்த பிறகு திபெத்திய முறைப்படி நாக்கினை வெளியே துருத்தி அவர் முன் மண்டியிட்டேன். ரின்போச் அவர்களும் என்னை ஆசீர்வதித்தார். மடாலயத்தில் பத்து துறவிகள் தங்கியிருந்தனர். ஒரு பெரிய சமையலறை இருந்தது. ஆனால் பாபாஜி ஃபதே பகதூரை கூடாரத்திலேயே சமைக்கச் சொன்னார். உணவிற்கு பிறகு அன்றைய இரவு எனக்கு நாத் பந்த் குழுவினருக்கான தீட்சை தருவதாக பாபாஜி கூறினார். நான் காது குருத்தெலும்பினை துளை செய்து கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் காதில் செப்பு வளையங்களை இமயமலையில் இருக்கும் வரை அணிந்து கொண்டு இருக்க வேண்டும். சமவெளிக்கு திரும்பிய பிறகு அதனை எடுத்துவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டது. அன்றிரவு தூணிக்கு முன்னால் அமர்ந்தவாறு நாத் வழிமுறையினருக்கான ரகசிய மந்திரம் உபதேசிக்கப்பட்டு தீட்சை அளிக்கப்பட்டேன். பாபாஜி எனது காது ஜவ்வுகளை நேர்த்தியான வகையில் துளைகள் போட்டார். நான் செப்பு காது வளையங்களை அணிந்து கொண்டேன். யோகி போல தோற்றமளிக்க வேண்டும் என்னும் எனது பேராசை நிறைவேறியது. நம்மை போன்ற நாத்து தலைமுறையினர் எங்கு சென்றாலும் தூணியை ஏற்றி வைத்து இருப்பார்கள். ஆனால் உனக்கு அந்த கட்டுப்பாடுகள் கிடையாது. நீ தூணியை வைத்துக் கொள்ள வேண்டியதில்லை. சிவராத்திரி அல்லது குரு பூர்ணிமா போன்ற விசேஷ தினங்களில் மட்டும் தூணியை வைத்துக் கொள்ளலாம் என்று குரு எனக்கு ஆணையிட்டார். உனது செப்பு காது வளையங்களையும் கழற்றிவிட்டு சாதாரண ஆடைகளை அணிந்து கொள்ளலாம். ஏனென்றால் உனக்கு பிரத்யேகமான கடமை கொடுக்கப்பட்டு உள்ளது. பூமியில் எல்லோரையும் போல நீயும் வாழ வேண்டும். ஆனால் உணர்வுகளை மட்டும் உயர்நிலையிலேயே வைத்திருக்க வேண்டும். இந்த கணத்திலிருந்து நீ ஒரு நாத்து வழிமுறையினராக விட்டாய். எங்கள் நாத்து தலைமுறையில் நீ மதுகர் நாத் எம் என்று அழைக்கப்படுவாய். பாபாஜியின் காலடிகளில் பணிந்தேன். நீண்ட பயணத்தினால் களைத்து போயிருந்த ஃபதே பகதூர் தூங்கிவிட்டார். நாங்கள் அக்னியின் முன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். தோளிங்க மடத்தில் இருக்கும் புத்தர் தான் முதன்மையான புத்தர் என்னும் லாமாவின் நம்பிக்கையை பற்றி பாபாஜி என்ன நினைக்கிறார் என்று கேட்டேன். உண்மை என்னவென்றால், பண்டைய காலங்களில் புத்த துறவிகளும் புத்த ஆலயங்களும் இந்தியா முழுவதும் இருந்தன. பத்ரிநாத்தின் தெய்வம் பத்மாசனத்தில் அமர்ந்து இருக்கும் புத்தராக இருந்திருக்கலாம். அதனை ஆதிசங்கரர் பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் நாராயணனாக மாற்றியும் இருக்கலாம். நாராயணன் வேறு எங்கேயும் பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கவில்லை. அதனால் இப்பொழுது என்ன ஆகப் போகிறது? புத்தராகவோ அல்லது நாராயணனாகவோ இருப்பதை விட வாழ்க்கையில் தூய்மையுடனும் பக்தியுடனும் இருப்பதுதான் மிக முக்கியம். அந்த ரின்போச் என்கிற ஆத்மா ஆன்மீகத்தில் எந்த அளவு உயர்நிலையில் இருக்கிறார் என்பதை கவனித்தாயா? எனவே இந்த மாதிரி ஆட்சேபனைக்கு இடமளிக்கும் சர்ச்சைகளில் நாம் ஈடுபட வேண்டாம் என்றார் பாபாஜி. மறுநாள் காலையில் அந்த மலைகளில் உள்ள சிறிய குடிசைகளில் காம் மாவட்டத்தை சேர்ந்த மிக உயரமான திபெத்தியர்கள் வசித்து வருவதை பார்த்தேன். தியானத்தில் சற்று மேலே மிதந்து செல்வதை ஒத்த ஒரு திறமையை அவர்களிடம் நான் கண்டேன். உயரமான வில் போல வளையக்கூடிய கம்புகளை வைத்துக்கொண்டு தரையில் நம்பி நீண்ட தூரம் வரை ஏறத்தாழ காற்றினில் பறப்பது போல அவர்கள் பயணம் செய்வதை பார்த்தேன். கம்பின் ஒரு முனையை தரையில் வைப்பார்கள். ஒருவித மூச்சு பயிற்சினை செய்து கொண்டே வில் போல வளையும் மறுமுனையை பிடித்தபடி நீண்ட தூரத்திற்கு பறந்து செல்வார்கள். மூன்று நாட்கள் ஓய்விற்கு பிறகு கைலாஷ் செல்வதற்காக கிழக்கு நோக்கி பயணமானோம். மூன்று நாட்களில் டாபா என்னும் கிராமத்தை அடைந்தோம்.
அங்கே ஒரு புத்தர் ஆலயமும் லாமாக்களின் மடாலயமும் இருந்தது. நிறைய துறவிகள் அதில் தங்கியிருந்தனர். அருகில் ஒரு பெரிய சந்தை இருந்தது. அதில் இந்திய வியாபாரிகள் திபெத்தியர்களுடன் வியாபாரம் செய்து வந்தனர். எங்களால் மேற்கொண்டு பயணம் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் எதிர்பாராததும் துரதிருஷ்டவசமானதுமாக ஒன்று நடந்தது. நான் நோய்வாய்ப்பட்டேன். எனக்கு பயங்கரமான ஒரு காய்ச்சல் வந்தது. அருகில் அக்னிகுண்டமும் போர்த்தி கொள்ள கம்பளிகளும் இருந்தபோதும் விட்டுவிட்டு வந்த கடுமையான தலைவலிகளாலும் குளிர் நடுக்கங்களினாலும் நான் பாதிக்கப்பட்டேன். எனது தலையை யாரோ சமட்டையால் அடிப்பது போல அவதிப்பட்டேன். புத்த மத மடாலயத்தில் இருந்த மருத்துவர் பலமுறை மூலிகை தயாரிப்புகளை கொடுத்தபோதும் காய்ச்சல் அப்படியே இருந்தது. ஒரு நாள் இரவு கூடாரத்தில் தனியாக மிக அதிக காய்ச்சலுடன் பாதி உணர்வுகளுடன் படுத்திருந்தேன். அப்பொழுது வலியால் அவதிப்பட்டு சத்தம் கேட்டது. கூடாரத்தின் வாசலை நோக்கினேன். கொரில்லா போன்ற ஒரு பெரிய நிழல் உருவத்தை பார்த்தேன். மன பிரம்மையால் கனவு காண்கிறேனா என்று நினைத்தேன். கத்த வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் எந்த சத்தமும் தொண்டையிலிருந்து வெளிவரவில்லை. பயத்தில் நடுங்கினேன். மிருகம் போல அந்த சிருஷ்டி என்னை நோக்கி வந்தது. ஃபதே பகதூர் விட்டு சென்றிருந்த லாந்தர் விளக்கு வெளிச்சத்தில் பாலேடு போன்ற வெளிர் மஞ்சள் நிற உரோமம் அதற்கு இருந்ததை பார்த்தேன். அது மறுபடியும் வினோதமான சத்தத்தை எழுப்பியவாறு எனக்கு வெகு அருகில் வந்தது. திடீரென்று எனது வாய்க்குள் எதையோ திணித்தது. காய்ச்சலாக இருந்தபோதும் வாய்க்குள் திணிக்கப்பட்ட அந்த ஒரு விதமான பொருளின் இனிப்பை சுவைக்க முடிந்தது. அந்த உருவம் உடனே திரும்பி கூடாரத்தை விட்டு வெளியே ஓடிவிட்டது. வெளியே ஒரு கூச்சலை கேட்டேன். பிறகு பிறகு ஃபதே பகதூர் கூடாரத்தின் உள்ளே ஓடி வந்தார். மலை மனிதன் என்றார் அவர் மூச்சிறைப்பினோடே. உங்களுக்கு ஒன்றுமாகவில்லையே என்று கேட்டார். மறுபடியும் ஆழமான உறக்கத்துக்குள் மிதந்து செல்லும் முன் இம் என்று மட்டும்தான் முனக முடிந்தது. அடுத்த நாள் காலையில் பயணம் செய்யும் அளவு என் உடல் நலம் தேறிவிட்டிருந்தது. பாபாஜி இந்த முறை கைலாஸ் போக முடியாது என்று கூறிவிட்டார். நீ பல வருடங்களுக்கு பிறகு ஒரு பெரிய குழுவுடன் அங்கே செல்வாய். இப்பொழுது நாம் பத்ரிநாத்திற்கு திரும்பி செல்வோம். ஒத்துக்கொள்வதை தவிர வேறு வழியில் தெரியவில்லை. பரிதாபத்திற்குரிய அந்த மட்ட குதிரையில் அமர்ந்தவாறு நாங்கள் திரும்ப ஆரம்பித்தோம். வழியில் பாபாஜி, நேற்று இரவு நான் பார்த்தது எட்டி என்று அழைக்கப்படும் பனிமனிதன் தானே என்று கேட்டேன். நல்லது என்று பாபாஜி கூறினார். நாம் அதை பற்றி விவாதிக்க தேவையில்லை. ஆனால் நீ பார்த்ததை உனக்குள்ளேயே வைத்துக்கொள். பலர் எட்டியை நம்புவதில்லை. அவர்கள் உனக்கு காய்ச்சலினால் உண்டான மனப்பிரமை என்று ஒதுக்கி தள்ளி விடுவார்கள். மறுபடி பத்ரிநாத்திற்கு வந்து சேர பதினாறு நாட்கள் பிடித்தன. இந்த முறை மட்டக்குதிரையில் அமர்ந்தவாறே சுற்றிலும் இருந்த தெய்வீக காட்சிகளை ரசித்து வந்தேன். பனிமலைச் சிகரங்கள், அழகான ஓடைகள், பனியால் உறைந்த ஏரிகள், உதிக்கும் சூரியன் பனி சிர சிகரங்களில் பட்டு பிரதிபலிக்கும் மாயக்காட்சி போன்றவற்றை ரசித்தேன். பத்ரிநாத்தை அடைந்ததும் மட்டக்குதிரையையும் கூடாரத்தையும் திருப்பி கொடுத்துவிட்டு ஃபதே பகதூரிடம் விடைபெற்று கொண்டோம். பாபாஜி அவருக்கு நிறைய வெகுமதிகள் அளித்தார். ஃபதே பகதூரும் அரை மனதுடனே எங்களை விட்டு சென்றார். நான் இப்பொழுது ஏறத்தாழ சாதாரண நிலைக்கு வந்துவிட்டேன்.
சரண் பாதுகா குகைக்கு திரும்பி வந்ததும் பாபாஜி எனது உடல் நலத்தை தேற்றி முழு ஆரோக்கியத்திற்கு கொண்டு வந்தார். சில சமயங்களில் எனக்காக சிறப்பு உணவுகளையும் கொண்டு வந்தார். இரண்டு வாரங்களில் குணமாகிவிட்டேன். அப்பொழுது பாபாஜி மலர்களின் பள்ளத்தாக்கான ஹேமகுண்ட் சாஹிப்பிற்கு பயணம் செய்ய தயாராகு, அங்கிருந்து ஐந்து கேதார்களுக்கும் போகலாம் என்று கூறினார். ஓம். தொடரும்.